ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பனிமய மாதா ஜெபக்குழு சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் திருவசனம் ஓசேயா அதிகாரம் 11 இறைவார்த்தை 4. பரிவு என்னும் கட்டுகளால் அவர்களை பிணைத்து அன்பு கயிறுகளால் கட்டி நடத்தி வந்தேன். அவர்கள் கழுத்தின் மேல் இருந்த நுகத்தை அகற்றினேன். அவர்கள் பக்கம் சாய்ந்து உணவு ஊட்டினேன். நாம் தியானிப்போமா? கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து இயேசுவின் அன்பும் சமாதானமும் உங்களோடு என்றும் இருப்பதாக. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நம் ஆத்ம மணவாளர். நாம் அவருடைய வருகையை எதிர்பார்த்திருக்கும் மணவாட்டி. எனவேதான் நம்மேல் அவர் நோக்கமாய் உள்ளார். நம் தாயின் கருவில் உருவாகும் முன்னே மணவாட்டியாய் தேர்ந்தெடுத்தார். நாம் கிறிஸ்துவின் மூலம் தாயின் கருவிலேயே வெற்றி பெற்றுதான் இன்று உருப்பெற்றிருக்கிறோம். நம் வெற்றியின் துவக்கம் தாயின் கருவிலேயே ஆரம்பித்து விட்டது. ஆம் பிரியமானவர்களே, உலகத்திலே பல போராட்டங்களின் மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நம் நேசரின் கரம் நம்மை நடத்துகிறது. நாம் அவரின் அன்பான உறவை விட்டு விலகிச் சென்றாலும் அன்பு கயிறுகளால் நம்மை மறுபடியும் இழுத்து அரவணைக்கிறார். இதைத்தான் விவிலியத்தில் ஊதாரி மைந்தன் உவமையில் தன் தகப்பனின் அன்பை மறந்து ஊதாரித்தனமாய் சுற்றித் திரிந்த மகன் மனமாறி தம்மை தேடி வந்தபோது அவன் தோள்களில் உள்ள நுகத்தடியை நீக்கி அவனை அரவணைத்து தம் மகனுக்குரிய அதிகாரத்தை அவனுக்கு கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, நாம் இவ்வுலகில் அனுபவிக்கும் உபத்திரவங்கள் சில காலம்தான். அவர் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தினால் நம் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குவார். நம் வாயை நன்மையினால் திருப்தியாக்குவார். நம் நேசர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை வெற்றி கொண்டார். அவராலேயே பிறந்த நாமும் இந்த உலகத்தை ஜெயிப்போம். ஏனெனில் நம் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். தொடர்ந்து இறைவேண்டலில் நிலைத்திருப்போம், வெற்றி காண்போம். நாம் ஜெபிப்போமா? எங்களை மிகவும் நேசிக்கின்ற எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அற்புதமான ஜெயத்தின் நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது முகத்தை நோக்கி பார்த்த ஒருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று விசுவசிக்கிறோம். சிறியவனை புழுதியிலிருந்து தூக்க வல்லவர் நீர். உம்முடைய நாமம் அதிசயமானது. எங்கள் கண்கள் உம்முடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் அடையாளங்களையும் காண்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த எளிய ஜெபத்தை மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னத நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் ஜெயத்தின் நாளாக அமையட்டும். Praise the Lord.